உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் என்னோடய சேனலை ரெகுலராக பார்க்குறீங்க, புதுசாக நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லோரும் வந்து வீடியோஸ் அண்ட் பாப்புலர் வீடியோஸ் அதெல்லாம் ரொம்ப பார்த்துடுறீங்க. ரெண்டு விஷயம் நீங்கள் நோட் பண்ணுறதை விட்டுட்டீங்க. ஒன்று வந்து ஷார்ட்ஸ் அப்படிங்கிறதுக்கு தனியாக ஒரு டேப் வச்சுருக்கோம், அதில் நிறைய ஷார்ட் வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்னொன்று வந்து லைவ் அப்படிங்கிறதுக்கு லைவ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் எடுக்கிற அந்த ரெக்கார்ட் பண்ணதை அப்படியே போட்டிருக்கோம். ஸோ என்னோடய சேனலை பார்க்குறவங்க ஹோம் பேஜுக்கு போயிட்டு வீடியோஸில் இருக்கிறது எல்லா வீடியோஸையும் பாருங்கள், ஷார்ட்ஸையும் பாருங்கள், லைவையும் பாருங்கள். அதுக்கு மட்டும் இல்லாமல் ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்ஷன் வைஸ் இருக்கும், அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். புதுசாக வந்திருக்கிற நிறையா பேருக்கு thanks for joining us. எல்லா வீடியோவையும் ஃபுல்லாக பார்த்து நம்ம மனுஷங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற வீடியோஸ் உங்களுக்கு தெரியும். எது எதெல்லாம் நம்ம சொல்கிறோம், சொல்கிறது எல்லாமே மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிற ஒரே இதில் தான் சொல்கிறோம். அதனால் எல்லாருக்கும் பகிர்ந்துட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹரே கிருஷ்ணா. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பசுமையான இடம், அருமையான லொக்கேஷன், இயற்கையோடு சேர்ந்து நம்ம அந்த பீஸ்ஃபுல்லான சுச்சுவேஷன், ஹரிபரிலாம் இல்லாமல் கண்ணு கட்டின வரைக்கும் ஃப்ளவர்ஸ், இதோடையே இருந்தால் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஓகே, இன்னைக்கு என்கேள்விக்குஎன்னபதில் செக்ஷனுக்கு போகலாமா? இன்னைக்கு என்ன கிழமை? ஓ, உடனே திங்கக்கிழமைன்னு சொல்லிடுவீங்க. என்னோட கேள்வி அது இல்லை. திங்கக்கிழமை அப்படின்னு சொன்னாக்க திங்கக்கிழமை அப்படின்னு சொன்னாக்க உங்கள் நினைவில் வரக்கூடிய சுவாமி யார்? பக்தி மார்க்கத்தில் போகிறச்சே ஒவ்வொரு டெய்ட்டிக்கும் ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒருத்தருக்கு பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? திங்கக்கிழமை அப்படின்னு நீங்கள் ரொட்டீனாக போகிற கோவிலோ இல்லை டெய்ட்டியை விரதம் இருந்து கும்பிடுறீங்களோ அது என்னங்கிறத டைப் பாக்ஸில் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். அடுத்த விஷயம், எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திங்கக்கிழமைக்குரிய கோவில் என்னங்கிறத எழுதுங்க. இந்த சேனல் ரெகுலராக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்னோடய ஊர் எதுன்னு தெரியும். இருக்கக்கூடிய நவகிரக கோவில்களில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நிறையா பரிகாரங்களில் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அதனால் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திங்கள் கிழமைக்கு உரிய கோவில் எது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் சரியாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். Stay connected. Radhe Krishna.